இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் 16ஆம் நாளின்று புனித ஹொனஸ்டஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் 5ஆம் நூற்றாண்டில் தெற்கு பிரான்சில் உள்ள ஒரு நகரமான நைம்ஸில் வாழ்ந்து வந்தார். அவர் வாழ்ந்து வந்த பகுதிகள் காட்டு மிராண்டித்தனமாக படையெடுப்புகளாலும் கிறிஸ்தவர்கள் மீதான துன்புறுத்தலாலும் பாதிக்கப்பட்டது. வரலாற்றுப்படி புனித ஹொனஸ்டஸ் தனது கிறிஸ்தவ நம்பிக்கையை கைவிட மறுத்ததற்காக அந்த பகுதியை கைப்பற்றிய விசிகோத்ஸ் என்ற ஜெர்மானிய பழங்குடியினரால் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார். கடுமையான சித்திரவதைக்கு ஆளான போதிலும் புனித ஹொனஸ்டஸ் தனது நம்பிக்கையில் உறுதியாக இருந்தார் மற்றும் அவரது நம்பிக்கைகளை கைவிட மறுத்துவிட்டார். இறுதியில் புனித ஹொனஸ்டஸ் தலை துண்டிக்கப்பட்டு அவரது உடல் ரோன் நதியில் வீசப்பட்டது. அவரது உடலை அங்குள்ள கிறிஸ்தவர்கள் மீட்டெடுத்து நீம்ஸில் உள்ள ஒரு தேவாலயத்தில் அடக்கம் செய்தார்கள். இது கிறிஸ்தவர்களுக்கு புனித திருத்தலமாக மாறியது. காலப்போக்கில் அவரது புகழ் தெற்கு பிரான்ஸ் முழுவதும் பரவியது. இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாமும் இறைவன் மீதுள்ள நம்பிக்கையில் உறுதியாக இருந்து நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசிர் பெறுவோம்.